ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு டிவிஷன் பெஞ்ச் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் படி இந்த மாதிரி பத்து வருஷமாக எந்த ரெக்ரூட்மெண்ட்டும் பண்ணாததுனால அப்பாயின்மெண்ட் பண்ணணும், எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ நீங்கள் வந்து அதை ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி ஒரு அப்சர்வேஷன் இருந்தது. அது இருந்தாலுமே பத்து வருஷமாக வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் டெம்பரரி டீச்சர்ஸ் மட்டும் போட்டுகிட்டே இருக்காங்க. வேகன்சி பொசிஷன் என்ன, எவ்வளோ ஃபில்அப் பண்ணியிருக்காங்க, ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்களா, எந்த விதத்தில் பண்ணுறாங்க, எதுவுமே சொல்லாத காரணத்தினால் இனிஷியலாக நாங்கள் கண்டெம்ட் ஒன்று போட்டிருந்தோம். கண்டெம்ட் போட்ட பின்னால் அதுக்கப்புறமா அவங்க எதுவும் பண்ணலைன்றதுனால இந்த மாதிரி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனவங்க ப்ளஸ் அவங்க கூட சில பேர் இந்த மாதிரி இந்த அவங்களோட ரைட்ஸை வந்து டைம் டு டைம் கோர்ட்டுக்கு வந்து பாதுகாத்துக்கிறவங்க அவங்க எல்லாரும் சேர்ந்து வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஃபைவ் ரிட் பெட்டிஷன்ஸ், அதில் ஒரு நானூறு பேர் இருக்காங்க. அவங்க நாங்கள் என்ன கேட்டோம்னா இந்த மாதிரி வந்து ஜியோ செவன்ட்டி ஒன் படி எங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக எங்களோட மார்க்ஸு எங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சுட்டு எங்களோட வெயிட்டேஜ் மெத்தட் அப்ளை பண்ண உடனே எங்களுக்கு என்ன மார்க் என்ன ஏதுன்னு எல்லாமே வந்து கவர்மெண்ட் பார்த்ததுக்கு அப்புறமும் சடனாக வந்து எந்த ப்ராசஸ் ஆஃப் செலெக்ஷனை கம்ப்ளீட் பண்ணாமல் அப்பாயின்மெண்ட் போடாமல் ஜஸ்ட் லைக் that அவங்க விட்டுட்டாங்க. விட்டுட்டு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம். அதுக்கப்புறம் G O M S number one forty nine கொண்டு வராங்க டூ தௌசண்ட் எயிட்டீனில். டூ தௌசண்ட் எயிட்டீனுக்கு அப்புறமும் அவங்க காம்படிட்டிவ் எக்ஸாமோ எதுவுமே நடத்தாமல் இன்னி வரைக்கும் கோர்ட் ஆர்டர் போட்டதுக்கு அப்புறம் அதுக்கப்புறமும் டெம்பரரி டீச்சர்ஸ் போட்டுட்டு நாங்கள் கண்டெம்ட் ஃபைல் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து அவங்க வந்து நோட்டிஃபிகேஷனே இஷ்யூ பண்ணுறாங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடியே நாங்கள் என்ன சொன்னோம்னா இந்த மாதிரி நாங்கள் பத்து வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், சிவி கம்ப்ளீட் பண்ணீங்க, சிவின்றதை தவிர வேற எந்த ப்ராசஸும் கிடையாது. இந்த செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் வேற எந்த ப்ராசஸும் கிடையாது. மிச்ச டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் மாதிரி எக்ஸாமு ஒரு இன்டர்வியூ அதெல்லாம் எதுவுமே எந்த ப்ராசஸ் ஆஃப் செலெக்ஷன் இல்லாததுனால சிவி கம்ப்ளீட் பண்ணிட்டு அந்த வெயிட்டேஜ் மெத்தடை அப்ளை பண்ணிட்டு அந்த வெயிட்டேஜ் மெத்தட் தான் கரெக்டுன்னு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நீங்கள் போயிட்டு சொல்லிட்டு வந்திருக்கீங்க. அதுக்கப்புறம் அந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணாம அந்த செலெக்ஷனை கம்ப்ளீட் பண்ணாம இப்போ வந்து இவ்வளோ வருஷம் கழிச்சு நீங்க வந்து எங்களை ஒரு எக்ஸாம் எழுதணும்னு சொன்னா அது எப்படி வந்து எங்களால் எழுத முடியும் அப்படின்றத தான் பேசிக்காக கேட்டு எக்ஸாமை சேலஞ்ச் பண்றோமோ இல்லையோ, இந்த எக்ஸாம்ன்றது எங்களுக்கு பொருந்தாது. எங்களை வந்து எங்களோட டெட் மார்க்ஸ் படி, டெட்டு பாஸ் பண்ண இயர் சீனியாரிட்டி படி எங்கள் நானூறு பேர் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கோம். இந்த நானூறு பேருக்கும் மிச்சவங்களுக்கும் என்ன டிஃப்ரென்ஸு அப்படின்னு அடிக்கடி எல்லாரும் கேட்கறது தான். ஃபோர் ஹண்ட்ரட் பீப்புள் கரெக்ட் டைம்ல கோர்ட்டை அப்ரோச் பண்ணாங்க. மிச்சவங்களை வந்து வெயிட் பண்ணி கோர்ட் என்ன சொல்றாங்கன்றதை பார்த்துட்டு இன்னைக்கு வந்து வரணும்னு நினைக்கிறாங்க சில பேர். அது வந்து சட்டப்படி முடியாது, அவ்வளோதான் விஷயம். அதனால அது நாங்கள் எல்லாம் டீட்டெயில்டாக ஒரு நாலு நாள் அந்த கேஸ் நடந்தது, டீட்டெயில்டு ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் நடந்ததுக்கப்புறம் இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் சைடும் ஆர்கியூ ஆர்குமெண்ட்ஸ் முடிச்சுட்டாங்க. அதனால இப்போ வந்து ஆர்டர்ஸ் ரிசர்வ் பண்ணியிருக்காங்க. So we have to wait.
வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு madam?
I can say that uh, I wish my uh, clients all the best. அவ்வளோதான்.
நன்றி மேடம்.